Okay, இப்போ நம்ம கருடா பார்க்குற மெயின் தீம் வந்து snake house. வாங்க உள்ள போய் என்னென்ன பாம்பு இருக்குன்னு பார்ப்போம். ஐய் அம்மா,
இவங்க வந்து அல்பினோ ஸ்கின் ஷெட் ஆகுது, பார்த்தா தெரியும்.
அல்பினோ
இந்த பாருங்க,
கிட்ட வாடா. அல்பினோ இது நம்ம ஊரா வெளியூரா ப்ரோ?
எல்லாருமே வந்து நான் வெனமஸ் தான். நான் வெனமஸ் தான்.
ஆ, நான் நம்பர்ஸ்.
நான் வெனமஸ், விஷமே இருக்காது.
விஷம் கிடையாதா? விஷம் கிடையாதா? ஓகே, வேணாம் வேணாம் ப்ரோ, பரவாயில்ல.
ப்ரோ தொட்டு பாருங்க, நம்ம ஸ்கின் எப்படி இருக்கு அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஓகே ஓகே,
டச் பண்ணி பாருங்க. என்ன ப்ரோ பயப்படுறீங்க, இப்படி பயப்படுறீங்க?
ஆமாம் ப்ரோ. அம்மா
அந்த பொண்ணு கூட பயப்படல ப்ரோ, அப்படியே கவர் பண்ணிக்கலாம். அந்த பொண்ணு அவங்க கூட பயப்படல, நீங்க தான் பயப்படுறீங்க சம்தியா.
ஆ வேணாம் ப்ரோ. எனக்கு பயம் ப்ரோ, நான் கைத்துக்கும் பயன்ட்டு.
ப்ரோ நான் வெனமஸ் ப்ரோ, இவங்க எல்லாமே டேம்டு தான், நீங்க பயப்படுறதா.
ஓகே, ஆ தொடலாங்க, வந்து தொடுங்க. இப்போ நீங்கள் கையில் தொடுறீங்களே, எப்படி ஃபீல் ஆகுது அது மட்டும் சொல்றீங்களா?
எனக்கு ஒன்றும் பெருசா இல்லை.
ம்.
முன்னாடியே நான் பாம்பெல்லாம் தொட்டிருக்கேன். அதனால அவ ஏற்கனவே பாம்புலாம் வச்சு விளையாண்டுருக்கா.
ஆ
ஸோ அதுல பட் நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் தொடுறேன்னா அது எனக்கு ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு ஃபீல் இருந்துச்சு.
ஓகே ஓகே. ஆ ஆ ஓகே ஓகே. ஆ
வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் டைம் நான் பாம்பை தொட்டிருக்கேன்.
நானும் அதே தான். அதான் திடீர்னு ஆ ஆ அது வரைக்கும் சந்தோஷம்.
ஆனா நான் அது ஒண்ணுமே பண்ணல, அதனால கொஞ்சம் ஆஹ் நல்லா இருந்துச்சு.
ம்.
அது அந்த அங்க பறவையும் அதே மாதிரிதான்.
ஆ
ஃபர்ஸ்ட் டைம் என் மேல வந்து உட்கார்ந்ததுல நல்லா ஆஹ் எல்லாம் தலையில வந்து நம்ம அதை ஃபீட் பண்ணும் போதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆ ஓகே, அது ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கு. மற்ற விட போகிறப்ப இங்கே ஓரளவுக்கு ரிலாக்ஸாக இருக்கு.
ஆஹ் ஆசையா இருக்கு.
ஓகே.
நம்ம அப்படியே இருந்து அங்கேயே அது அது கூடயே இருக்கலாமா, ஆஹ் கூடயே இருக்கிற.
ம். ஆ எட்டேருந்து பார்த்துட்டு இப்போ நம்ம கிட்ட வந்து பார்க்குறப்ப அது ஒரு மாதிரி எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கு.
ஏன்னா வீட்டுல நான் பறவைலாம் வளர்த்ததும் இல்லையா.
ம்.
அப்ப இது நம்ம கையிலே ஃபீட் பண்ணும் போதெல்லாம் நமக்கு கொஞ்சம் ஆசையா இருக்கு.
ஆ ஒரு ஒரு ஆசையாக இருக்கு.
ஆஹ் நல்லா இருக்கு.
ம்.
அங்க கொஞ்ச நேரம் இருக்கலாமா அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஆ ஓகே.
சரி எல்லாத்தையும் பார்க்கணுன்றதுனால சரி அடுத்தடுத்து மூவ் ஆஹ் இருக்கிறோம்.
கொஞ்சம் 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 அடுத்தடுத்து போகணும். சரி ஓகே. பாம்புல வச்சு விளையாடிங்கன்னா?
பாம்பு வச்சு விளையாண்டது இல்ல. அவங்க ஃப்ரெண்டு இதுல பாம்பு வச்சு அதனால அது
ஆ ஓகே. உங்களுக்கு பயமா இல்லையா அதெல்லாம் பார்க்குறப்பலாம்? ஐயா அம்மா வேணாங்க.
இவங்க நார்மலா பார்த்தீங்கன்னா நார்மலா வர மாதிரி பால் பைத்தான் தான். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அல்பினோ, பனானா பேசட் அந்த மாதிரி கலர். அவங்க வந்து லெப்பர்ட் பால் பைத்தான், நல்லா சைஸ் நல்லா இருக்கும். செவன் ஃபீட் வரைக்கும் வளருவாங்க. அஞ்சுமே நான் வெனமஸ் தான். கலர் தான் பேட்டர்ன் மாறும். எல்லாருமே வந்து கோல்ட் பேஸ் தான் ப்ரோ எல்லாருமே.
இது எப்படி ப்ரோ மெயின்டைன் எல்லாம் பண்ணுறீங்க? நார்மலாக எப்படி ஃபீட் பண்ணுறதுலாம் எப்படி?
லைவாக தான் எல்லாமே.
லைவாக தான் எல்லாமே.
ஆமாம், அதே மாதிரி ஒரு பவுல் மாதிரி ஒன்று வச்சிருப்போம் நம்ம மண்பானையிலே செஞ்சு, அதில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு அவங்க தண்ணி என்ன குடிச்சுப்பாங்க.
ஆ ஓகே.
வீக்லி ஒன்ஸ் ஃபீடிங், அவ்வளோதான்.
ஆ வீக்லி ஒன்ஸ், வாரத்துக்கு ஒரு நாள் தான் சாப்பிடுமா?
ஆமாம், ஏன்னா நம்ம டைஜஷன் லேட் ஆகும் ப்ரோ, மூவ்மெண்ட் ஆகாமல் இருக்குல்ல, டைஜஷன் லேட் ஆகும்.
ஆ ஆ இது எப்படி ப்ரோ டைஜஷன் பண்ணணும்? அது ரொம்ப நாளாக டவுட் இருக்கு. ஏன்னா இந்த எப்படி பாம்பு எப்படி டைஜஷன் பண்ணு எனக்கு ரொம்ப நாளாக டவுட் இருக்கு.
ம்
எப்படி அது பண்ணணும்?
நார்மலாக நீங்கள் எல்லாத்துலேயும் பார்த்தோன்னா தெரியும். அது வரைக்கும் பாருங்க, டைஜஷன் போயிட்டு நார்மலாக மோஷன் போய் வச்சிருக்கான்.
ஆ
அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே ஓகே
முள்ளு மாதிரி இருக்கும் பாம்புக்கு பேக் சைடில்.
ஓகே.
அந்த முள்ளே வந்து குத்தும் சில டைம்ல. நம்ம கையில குத்துச்சுன்னா அந்த முள்ளு பாம்பு கடிச்சுன்னு சொல்லிட்டு சில பேர் பயப்படுவாங்க.
ஆ
அது வரைக்கும் பாருங்க, அந்த முள்ளு பார்த்து பேக் சைடில் பாத்ரூம் பத்தி பக்கத்தில் இருக்கும்.
ஆ ஓகே ஓகே, அது இருக்கு.
பார்த்தீங்கன்னு சொல்லலாம், ஃபேஸ் கிட்ட அந்த நோஸ் பக்கத்தில் அந்த டாட் டாட்டாக இருக்கும்.
ம் ஆ
அதை பார்த்து சில பேர் கேட்பாங்க, பாம்பு வாய் தைச்சிருக்காங்க. பாம்பு வாய் தைக்கலாம் முடியாது.
ஆ
அந்த கண்ணு தான் ப்ரோ, கண்ணை பார்த்தாலே தெரியும்.
கண்ணு தான்.
நீங்க கரெக்டாக நோட் பண்ணுங்க அந்த கண்ணை, அந்த கண்ணு தாங்க.
ஓ ஓகே, அந்த அனகொண்டான்னு படத்துல வரப்ப அந்த கண்ணு வருமே, அதுதானே இது பக்காவா இருக்கும். பாம்பு எல்லாம் வெஜிடேரியனா ப்ரோ?
வெஜிடேரியன்லாம் இல்லை ப்ரோ,
ஆ ஆனா விஷம் கிடையாது எல்லா பாம்பும்.
எல்லாமே நான் வெனமஸ் தான்.
ஓகே,
பைத்தான் ப்ரோ,
இந்த கட்டு வீரன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி தான் இருக்குது. இதுவுமே இல்லை பைத்தான் அதுல மலைப்பாம்புக்கு விஷம் இருக்காதா?
பைத்தான் இந்த மலைப்பாம்புலேருந்து அது ஒரு ப்ரீடு, அதுலேருந்து ஒரு ப்ரீடு உடச்சிருக்காங்க. விஷம் இருக்க பாம்புக்கு பார்த்தீங்கன்னா சொல்லலாம், ரெண்டு பல்லு இருந்தால் தான் விஷம்.
அப்படியே முழுங்கிடும்.
இவங்களை வந்து நம்ம டீத் இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கும்.
ஆ
இவங்க வந்து புங்கனூர் ப்ரீடு ப்ரோ, குள்ளமாக தான் இருப்பாங்களே, ஹைட்டே அவ்வளோதான் இருக்கும் இந்த மாடு பார்த்தீங்கன்னா.
ஓ ஹைட்டே அவ்வளோதான். இது வந்து ஆந்திர பிரதேஷ் ஹோம்மேட்.
ஆமா, நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காது தான் ஸ்பெஷலே. இந்த காது தான் பெருசாக இருக்குமே இவங்களுக்கு.
ஆ
ஆமாம், அங்கே பாருங்க, அவனுக்கும் பாருங்க காது தான் பெருசா.
Okay ம்
okay bro, next டாக் இருக்கு ப்ரோ, வாங்க போகலாம். இவங்க வந்து பூடல் ப்ரோ.
ம் கூடல்
இவங்க வந்து பூடல், ஆமாம் பூடல்னு சொல்லுவோம். ஏன்னா இதுக்கும் பார்த்தீங்கன்னா சொன்னா இப்போ நம்ம க்ரோமிங் பண்ணி வச்சிருக்கோம், அதனால முடி அவ்வளோ தெரியல.
ஸ்கின். ம் ஓகே.
அந்த கர்லிங் தான் இருக்கும் இவங்களுக்கு ஃபுல்லாவே.
ஓ அப்போ நீங்கள் கட் பண்ணி வச்சிருக்கீங்களா?
ஆமாம், நம்ம க்ரோமிங் பண்ண ரொம்ப அதிகமாகிடுச்சு, வளர்ந்துச்சுன்னா நம்ம க்ரோமிங்
ஓகே ஓகே. ஆ இது எப்படி மெயின்டைன் பண்ண என்ன ப்ரோ? மெயின்டெனன்ஸ்லாம்
மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த முடி தான், முடியை தான் மெயின்டைன் பண்ணணும்.
முடிதான். ஓகே, சிக்கலாயிடும்.
ஒரு சிக்கல் ஆகிடும் முடி. ஆமாம்,
ஓகே, இது எப்படி தனியாக ஆள் வச்சிருப்பீங்களா இல்லை நீங்களே பண்ணிடுவீங்களா?
ப்ராப் தனியாக ஆள் வச்சிருக்கோம்.
ஆள் வச்சிருக்கீங்களா? பார்த்து பத்திரமா வச்சிருங்க, போடுற போகிறோம். இதெல்லாம் எவ்வளோ ப்ரோ?
தேர்ட்டி ஃபைவ் கிட்ட வருது ப்ரோ.
தேர்ட்டி ஃபைவ் கிட்ட வருது.
நம்ம அந்த ப்ரீடு மட்டும் தேர்ட்டி ஃபைவ் கிட்ட வருது.
ஆனால் முடி வெட்டுறதுக்கே நம்ம செலவு பண்ணணும்ல.
தௌசண்ட் ஃபைவ் ஆகும், தௌசண்ட் ஃபைவ் டூ ஹண்ட்ரட் ஆகும்.
ஓ மந்த்லி மந்த்லி ஆகுமா?
மந்த்லாம் இப்போ வெட்டுறமா பத்தாட்டி வளர்ற ஸ்டேஜ் இருக்கு. இப்போ நார்மலாக ஹார்ஸ் தான் ப்ரோ.
நார்மல் ஹார்ஸ் தான்.
ஆமாம்,
ஓகே, உன் பேர் என்ன ப்ரோ?
பேர்லாம் வைக்கல, நம்ம வச்சுக்க வேண்டியதான், நம்ம வச்சுக்க வேண்டியதான்.
பேர்லாம் வைக்கல, நம்மளே பிடிச்ச பேர் வைக்கலாம். ஆனால் அந்த கழுத மாதிரி ஒரு ஹார்ஸ் இருந்துல்ல, உள்ள போகலாமா?
உள்ளே போகலாம் வாங்க. உள்ள வரமா பார்த்தீங்கன்னா இதுல ஈமு இருக்கும். ஆக்சுவலாக வெளில இருந்து தான் பார்ப்பாங்க, நம்ம உள்ள வரோம்,
ஓ ஓகே ஓகே, இங்கே உள்ள அலௌடு இல்லை.
நம்ம உள்ள அளவோட. ஏன்னா அது வெளில போயிடுவாங்கல்ல அவங்க ரெண்டு பேரும்.
ஏமா? ஓ போயிட்டுனா அவனை பிடிக்க முடியாதா ப்ரோ?
அவங்க தான் வந்து ஈமு. அவன் ஓடுவான் ப்ரோ, வேகமாக ஓடுவான் ஈமு. நம்ம கிட்ட போனாலே ஓடுவான்.
சரி.
நீங்க கிட்ட போய் பாருங்களா, நம்மளை பார்த்து தான் பயந்து போவான், நம்ம பயப்பட தேவையில்ல.
ஓ இதே ஒரு ப்ரோ மெயின்டைன் எப்படி நீங்க நார்மலா அந்த
இதுக்கும் நம்ம இந்த நார்மலாக அதுக்கு வைக்கிற ஃபுட்டு தான், கோழிக்கு வைக்கிற ஃபுட்டு தான்.
ஈமோக்கும் அந்த ஆஸ்ட்ரிச்சுக்கு என்ன ப்ரோ வித்தியாசம்?
ஆஸ்ட்ரிச் வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம், இன்னும் கொஞ்சம் வளரும்.
இதோட இன்னும் கொஞ்சம் வளரும், அவ்வளோதான். ஆஸ்ட்ரிச் வந்து ஜெய்ஜாட்டிக்கா இருக்கும்.
ஆமாம்.
இது எவ்வளோ நாளா ப்ரோ இங்க இருக்கு?
ஆ இது இப்போ ரீசெண்டாக எடுத்து போட்டதான், ஒரு ஒரு வருஷம் இருக்கும் சார்.
ஒரு வருஷம் இருக்கும்.
குட்டிலேருந்து வளர்த்து லேட் ஆயிடுச்சு.
இப்போ ஈமோலாம் சொன்னீங்களா எண்பது வயசு வரைக்கும் இருக்கும்ட்டு, இது எவ்வளோ வயசு வரைக்கும்?
இவனும் அதே தான்.
இவன் சேம் தான், இவனும் எண்பது வயசு வரைக்கும் இருக்கும்.
ஆமாம், இவனும் சேம் தான். ஆமாம்.
ஓகே, இப்போ ஒரு கோழி வாங்கினா போதும், ஐஸ் ஃபுல்லாக அதுவே இருக்கும்.
ஆ நம்ம இருப்போமோ இல்லையோ அவங்க இருப்பாங்க.
ஆ
கரெக்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணால் இருப்பாங்க எதுவாக இருந்தாலும்.
ஆ மெயின்டெனன்ஸ் பண்ணால் இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்படியே அந்த குட்டி அது இது பண்ணிடுது.
கரெக்டாக வைக்கிற ஃபுட்டு எல்லாமே கரெக்டாக வச்சோம்னா
ஆ இங்கே இருக்கிறதுல எந்த எந்த இது எந்த ஸ்பீஷஸ் ப்ரோ அதில் எக்ஸ்பென்சிவ் கொஞ்சம் அதிகம், மெயின்டைன் பண்ணலாம் அதிகம்?
அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம ஷெட்டில் பார்த்தோம்ல, பெரிய பெரிய பிரீடு மக்காவெல்லாம் அவங்க தான்.
ஆ ஆ மக்கோ அவங்க தான் இருக்கிறதுலே அவங்க தான் காஸ்ட்லியான பிரீடு.
ஆமாம் ஆமாம்.
சரி, இருக்கிறதுல ரொம்ப லோ பிரீடு வந்து ஈஸியாக பார்த்துல அப்புறம் மெயின்டைன் பண்ணிடலாம்னா நீங்கள் பார்த்த வரைக்கும்
சரி, நம்மளுக்கு எல்லாமே ஈக்குவலாக தான் இருக்கு. நம்மளுக்கு எதுவும் அந்த மாதிரி இல்லை.
இல்லை இல்லை இவனுக்கு வந்து செலவு கொஞ்சம் கம்மியாக இருக்கு, இவனை ஈஸியாக மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
அதான் மாதிரி எதுவுமே தெரியல எனக்கு, எல்லாமே ஈக்குவலாக தான் இருக்கு நம்மளுக்கு.
எதுவுமே தெரியல, எல்லாமே ஈக்குவலாக தான் இருக்குது. மினி மீடியால நம்ம இப்போ கருடா பார்க்ல வந்திருக்கோம். நம்மளுக்கு இப்படி இந்த போற ஒரு இடத்துக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கைடன்ஸ் பண்ணது அண்ணன்னா இவர் இவர் யாரு, இவர் இங்க என்ன ஒர்க் பண்றாரு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரி, ஓகே. நான் உங்க பேரு மணிகண்டன்.
ஓகே ப்ரோ. மணிகண்டன்.
நீங்க இங்க எத்தனை வருஷமா ஒர்க் பண்றீங்கன்னா?
ஒரு ஒரு வருஷமா இருக்க முடியும்.
ஒரு வருஷமா இருக்கீங்க. இப்போ மற்ற வேலையெல்லாம் இருக்குல்ல, மற்ற வேலையில வந்து இப்போ வந்து சிஸ்டம்லேயே இருப்பாங்க, இல்லை வந்து சேல்ஸ்ல இருப்பாங்க, அந்த மாதிரி மாறி மாறி இருப்பாங்க.
ஆமாம்
பட் ஆனால் இங்க வந்து பாக்குறப்ப full and full animals, birds அப்படி இருக்கு.
ஆமாம்.
உங்களுக்கு எப்படி அந்த வித்தியாசத்தை பாக்குறீங்க?
ஆ அதில் கொஞ்சம் வந்து கொஞ்சம் ப்ரெஷராக இருக்கும் ப்ரோ. இதுல இருந்துன்னா அந்த ப்ரெஷர் எதுவுமே இருக்காது.
மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கு.
ஆமாம்.
இப்போ எந்த இப்போ இப்போ சில ஸ்பீச்சஸ்லாம் இருக்கும்ல, எந்த ஸ்பீச்சஸ் ஹேண்டில் பண்றப்ப உங்களுக்கு ஓகே நம்ம அந்த வெளியே இருக்கிற காசோட நம்ம இங்கே இருக்கலான்றத எதை எந்த ஸ்பீச்சஸை பார்க்குறப்ப உங்களுக்கு தோணும்?
எல்லாருமே எல்லாமே நம்மளுக்கு காமனாக தான் ப்ரோ இருக்கு.
எல்லாமே காமனாக தான் இருக்கும்.
ஆமாம், எல்லாமே காமனாக தான்.
இந்த பாம்புலாம் பார்க்குறப்ப பயம்லாம் இல்லையா?
அதெல்லாம் பயமே இல்லை. நம்ம ஃபர்ஸ்ட் டைம் டச் பண்ணும்போது பாம்புலாம் பயமா இருக்கும்.
அதெல்லாம் பயம்.
அதுக்கப்புறம் நம்மளுக்கு எதுவும் பயமே இருக்காது.
ம் ஓகே ஓகே.
ஒரு அந்த டென் மினிட்ஸ் தான் நம்ம பாம்பு டச் பண்ணுவோம், அதுக்கப்புறம் நம்ம பயமே இருக்காது.
ம் இதை என்ன சொல்ல, எனக்கெல்லாம் பார்க்க அல்ல இல்லை ஒரு சீரியஸாக சொல்லணும்னா என்னன்னா பாம்பை பார்த்தாலே பக்கத்துலாம் போக மாட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் கண்ணாடி ஆ
நம்மளுக்கும் அப்படிதான் இருந்தது ஃபர்ஸ்ட் டைம் வரும்போதே. அதுக்கப்புறம் போக பழகிடுச்சு, எதுவும் தெரியாது.
அது போகிற பயிற்சி.
ஆமாம்
ஓகே, அதே மாதிரி பேர்ட்ஸ்லாம் இருக்கிறப்ப ஓரளவு மைண்ட் ரிலாக்ஸாக இருந்திருக்கும். அந்த சீட்ஸ்லாம் அது வந்து ஃபீட் பண்ணுறப்ப அதெல்லாம் இருந்தது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து கேட்ஸ்லாம் எப்படி இது இதில் வரது ப்ரோ?
ஆக்சுவலாக இது வந்து நம்ம பழைய கேட்டு ப்ரோ.
ஓகே.
ஃபர்ஸ்ட் இந்த பக்கம் தான் டோக்கன் போட்டாங்க, இப்போ கேட்ஸ் மாற்றிட்டாங்க, அந்த பக்கம் போடுறாங்க.
ம் ஓகே.
நம்ம இந்த பக்கம் ஃபுல்லாக பார்க்கிங், பார்க்கிங் பக்கத்துல சின்ன கேட் இருக்கு.
ம்
கருடா பார்க் மேலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அதுதான் டோக்கன் போடுறாங்க எல்லாமே.
ஓகே ப்ரோ. சரி, okay bro, thanks bro.
okay bro.
உங்களுக்கு பயமா இல்லையா அதெல்லாம் பார்க்குறப்பலாம்? ஐயா இது இது என்ன பேர்ட்ஸ் ப்ரோ?
இது மயில் புறா தான் ப்ரோ, பீஜன் தான்.
மயில் புறாவா?
ஆமாம்.
ஓகே, மயிலில் புறா மாதிரி.
அந்த ஃபெதர்ஸ் பார்த்தீங்களா, அந்த மயில் மாரி விரிச்சிட்டு இருக்கும்.
ஓகே, புறா மாதிரி இருக்கும், ஆனால் ஃபெதர்ஸ் மட்டும் மயில் மாதிரி இருக்கும்.
ஆமாம், பேக் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும்.
இப்போ இதெல்லாம் நார்மலாக வீட்லேயே வளர்க்கலாம். புறாவை எப்படி மெயின்டைன் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி வளர்க்கலாம்.
ஆமாம், இவ்வளோ நார்மலாக இந்த நம்ம கம்பு பொட்டுக்கடலை அந்த மாதிரி போட்டு வீட்டில் எப்பயும் வளர்க்குற மாதிரி தான்.
ஆ